தூத்துக்குடி பட்டணத்தில் ஒரு கூட்டம் இதே மாதிரி அப்பொழுது மூன்று நாட்கள் நடைபெற்றது. அந்த கூட்டம் முடிச்சிட்டு நான் வந்து விட்டேன் கிராமத்திற்கு. ஒரு நான்கு நாட்கள் கழித்து ஒரு மனிதர் தூத்துக்குடியிலிருந்து என்னை பார்க்க வந்தார். நான் என்னுடைய அலுவலகத்தில் இருந்தேன். உங்களை பார்க்க தூத்துக்குடியிலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார்னு சொன்னாங்க. வர சொல்லுங்கள் என்று உட்கார வைத்து பேசினேன். நான் அவரை பார்த்ததே இல்லை. எனக்கும் அவருக்கு எந்த பழக்கமும் இல்லை. என்ன பிரதர், என்ன காரியம் என்று கேட்டேன். நீங்கள் எங்கள் பட்டணத்தில் வந்து நாலு நாளைக்கு முன்னால் கூட்டம் நடத்தினீங்கல்ல? ஆமாம். எனக்கு இந்த கிறிஸ்தவ கூட்டம் உங்களை மாதிரி பிரசங்கியாரெல்லாம் பிடிக்காது. நான் சர்ச்சுக்கு போவேன், சர்ச்சில் சண்டை போடுவேன், பிரச்சனை உண்டாக்குவேன். அதுதான் என் கிறிஸ்தவ வாழ்க்கை. நான் இந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் வர்றது இல்லை. ஆனால் இங்கே போதகர் வந்து, தம்பி என்னை கொண்டு போய் அந்த கூட்டத்தில் விடுப்பா, மோகன்லாசை பிரசங்கம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்கள் போதகரை விடுவதற்கு நான் வந்தேன். அங்கே அவரை இறக்கி விட்டு விட்டு கூட்டம் நிறைய நின்றது. பின்னால் நின்று, என்ன இந்த ஆள் பேசுகிறா, இவ்வளோ பேர் வந்து உட்காந்து கேட்குறாங்க, என்ன தான் பேசுகிறாருன்னு கொஞ்ச நேரம் நின்று கேட்டேன். முழுவதில்லை, கொஞ்ச நேரம் கேட்டுட்டு நான் போய்விட்டேன். எப்போ அந்த பிரசங்கத்தை கேட்டேனோ என் நிம்மதியே போச்சு, என் சந்தோஷமே போச்சு, என்னால் தூங்க முடியல. ராத்திரி பகலாக என் மனது வாதிக்கிறது. நான் உன்னை ஒரு பாவி, நீ ஒரு பாவி என்ற உணர்வு என்னை, என் ஆத்மா அப்படியே என்னை குற்றப்படுத்துகிறது. தூங்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல. நாலு நாளாக போராட்டம். சரி, அந்த பிரசங்கியாரை போய் பார்த்துட்டு வந்தெல்லாம் தான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அவருடைய மனசாட்சியை ஆவியானவர் தட்டி எழுப்பினார். நீ பாவத்தில் இருக்கிறாய், நீ மனம் திரும்ப வேண்டும் என்று அந்த வார்த்தை அவரை தொடர்ந்து வேத வசனம் துரத்தி கொண்டிருந்தது. அதனால் அவரால் தூங்க முடியவில்லை. நான் அவரோடு பேச ஆரம்பித்தேன். ஆவியானவர் பாவத்தை உணர்த்த ஆரம்பித்து விட்டார். நான் கேட்டேன், அப்படி என்ன பாவம் செய்தீங்க என்பதாய். நான் செய்யாத பாவமே இல்லை ஐயா. குடிச்சிட்டு வந்து மனைவி அடித்து வேதனைப்படுத்துவேன், பிள்ளைகள்லாம் பயந்து நடுங்குவாங்க, வீட்டில் ஒரு மிருகத்தை போல நடந்தேன். நான் சர்ச்சுக்கு போனால் கூட கமிட்டியில் வேற என்ன வச்சுருக்கிறாங்க. நான் போனால் சண்டை போடுறதுக்கு தான் போவேன். நான் போன பிரச்சனை உண்டாக்குவேன், சத்தம் போடுவேன், சண்டை போடுவேன். ஒருத்தர் என்னை கேட்க முடியாது. ரவுடி மாதிரி என் வாழ்க்கை அப்படி வச்சுக்கொள்ளுங்களேன். யாருக்கும் அடங்க மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன், கண்டதை பேசிடுவேன், துன்மார்க்கமாக நான் இருந்துட்டேன். இப்போ அந்த நாலு நாளாக என் நிம்மதியே போச்சு. என் என் மனசாட்சி என்னை அப்படியே குற்றப்படுத்தி நீங்கள் பேசின அந்த வார்த்தை என்னை அப்படியே தொலைத்து கொண்டு இருக்கிறது என்பதாக எனக்கு சமாதானம் வேணும் என்பதாய் வந்தார். சமாதானம் இது ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் சொன்னேன், வேத வசனத்திலிருந்து எடுத்து சொல்லி, இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னித்து சமாதானம் தருகிறவர். உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா அவர் மன்னித்து உங்களுக்கு சமாதானம் தருவார் என்பதாய் சொல்லி ஜெபம் பண்ணலாமா என்று சொன்னேன். சரியா என்று ரெண்டு பேரும் முழங்கால் படியிட்டோம். நான் சொன்னேன், முதல்ல நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அப்புறம் நான் ஜெபிக்கிறேன் என்பதாய். அவர் சொன்னார், எனக்கு ஜெபிக்கெல்லாம் தெரியாதுங்க என்று சொன்னார். கிறிஸ்தவர் தான். அவர் சொன்னார், எனக்கு ஜெபிக்கெல்லாம் தெரியாதுன்னார். இப்போ என்கிட்ட பேசுனீங்கல்ல, நான் குடிச்சிட்டு வந்தேன், மனைவி அடித்தேன், பிள்ளைகளை கூட பயப்படுத்தினேன், சர்ச்சில் போய் ரவுடித்தனம் பண்ணேன், துன்மார்க்கமாக நடந்தேன்னு சொன்னீங்கல்ல, அது அப்படியே இயேசுகிட்ட சொல்லுங்க. இப்போ இங்கே இயேசு இருக்கிறார், நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில் மூன்றாவதாக இயேசுங்க இருக்கிறார். கண்களை மூடி இயேசுவே அப்படின்னு உங்களுடைய பாவத்தை அப்படியே அறிக்கை நீங்கள் சொன்னதை அப்படியே இயேசுகிட்ட சொல்லுங்க, அவ்வளோதான், இவ்வளோதான் ஜபம்னு சொன்னேன். சரி ஐயான்னு கண்களை மூடினார். இயேசுவே நீ ஆரம்பிச்சார் பாருங்க, உள்ளம் உடைந்து அழ ஆரம்பித்தார். ஏங்கி ஏங்கி அழுதார். பாவத்தை அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். கண்ணீரோடு ஜெபிக்கிறார் ஜெபிக்கிறார். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபமே பண்ண தெரியாதுன்னு சொன்னவர் அழுது அழுது ஆண்டவர்கிட்ட பேசிக்கொண்டே இருக்கிறார், ஜெபித்து கொண்டே இருக்கிறார். பத்து நிமிஷம் கழிந்தது. திடீரென்று ஜெபம் நின்று விட்டது பாதியில. என்னடா அது பாதியில நின்றுட்டேன்னு ஜெபம் முடியலேன்னு நான் கண்ணை திறந்து பார்க்குறேன் அவரை. ரெண்டு கண்கள் கண்ணீர் வடிந்து சட்டையெல்லாம் நனைந்திருக்கிறாரு. அவர்கிட்ட என்ன பார்க்குறாரு, பார்த்துட்டு சொல்லுகிறார், நான் வெளியே சொல்ல முடியாத அருவருப்பான பாவத்தெல்லாம் ஆண்டவர் எனக்கு உணர்த்துகிறார். அந்த மாதிரி பாவத்தெல்லாம் உணர்த்துகிறார். அதை சொல்லவே அருவருப்பானது, அதனால தான் நான் தடுமாறுகிறேன்னு சொன்னார். நான் சொன்னேன், உங்கள் பாவம் எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் வாயினால் சொல்ல வேண்டாம், இருதயத்தில் இயேசுகிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பாவத்தை செய்தேன், இப்படி நடந்த என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இருதயத்தில் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, நாவினால் வெளியே சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னோடனே சரி என்னுடைய கண்ணை மூடி திரும்பி ஜெபிக்க ஆரம்பித்தார். அழுது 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 கண்ணீர் வடித்து அரை மணி நேரம் ஜெபித்தார். அதன் பிறகு நான் அவருக்காக ஜெபித்து முடித்த போது அவருடைய முக ரூபமே மாறி இருந்தது. பிரகாசமாய் மலர்ந்த முகத்தோடு எழும்பி, என் பாரமெல்லாம் போய்விட்டது, நான் அப்படியே லகுவாய் உணர்கிறேன், என் உள்ளத்துல பெரிய சமாதானம் வந்து விட்டது, ஒரு பெரிய மகிழ்ச்சி.